அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி சஞ்சு. நான்காம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர், தஞ்சாவூர் மாவட்டம். செல்வந்தனாகிய நான் என் தந்தைக்கு ஓட்டில் கஞ்சி ஊற்றி வந்தேன். என் மகன் அதை பார்த்து அந்த ஓட்டை எடுத்து மறைத்து வைத்தான். நான் கஞ்சி ஊற்ற செல்லும் போது ஓடு காணாமல் ஓடு எங்கே என்று என் தந்தையிடம் கேட்டேன். அப்பொழுது என் மகன், அப்பா, என் பாட்டினை வையதை நானே அந்த ஓட்டை எடுத்து மறைத்து வைத்தேன். நான் பெரியவனான பின் இதே போல் நானும் இந்த ஓட்டில் கஞ்சி ஊற்றுவேன், வேறு ஓடு வாங்க மாட்டேன். ஊர் மக்கள் என்னை நானும் உன்னை போலவே நடுவு நிலைமை இருக்கின்றேன் என்று புகழ்வார்கள் என்றார். நான் என் வழியில் தவறாக நடந்ததற்கு வெட்கப்பட்டேன். அன்று முதல் என் தந்தைக்கு நல்ல உணவளித்து உயர்வாக வைத்து காப்பாற்றிடுவேன். இதையே வள்ளுவர், பிறர்க்கென்ன முற்பகல் செய்யும் தமக்கென்ன பிற்பகல் தாமே வரும் என்றார். இதன் பொருள், அடுத்தவருக்கு தீமை காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மை தேடி மாலையில் தானாக வரும். நன்றி.